வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு வழக்கம்போல் கோவில் நடை திறந்தாங்க. மாசி திருவிழா முடிந்த பிறகு இன்று சுவாமிக்கு கலச மாற்று நீராடுதல் நடைபெறுவதால் சரியாக ஆறு மணிக்கு கோவில் நடை சாத்திட்டாங்க. மேலும் பக்தர்கள் லைனில் காத்திருக்காங்க. ஏழு மணிக்கு பிறகு தான் நடை திறப்பாங்க. காலையில் ஆறு மணிக்கு நடைபெற வேண்டிய அபிஷேகம் நடைபெறாது. பத்து மணிக்கு தான் அபிஷேகம் நடைபெறும். அதுபோல் இரவு ஏழு மணிக்கு நடைபெற வேண்டிய அபிஷேகம் நடைபெறாது. மக்களை, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது இருக்கும். அந்த நேரத்தில் வந்து கட்டண தரிசனத்தில் சுமாரான பக்தர்கள் தான் இருக்கின்றனர். அதுபோல் பொது தரிசனத்திலும் ஓரளவு தான் பக்தர்கள் இருக்கின்றனர். அதனால் இன்று விரைவான முறையில் தரிசனம் செய்யலாம். நாளை அப்படியே நாளை வியாழக்கிழமை பக்தர்கள் கூட்டம் காலையில் அதிகமாக இருக்கும். பனிரெண்டு மணிக்கு மேல் நார்மலான கூட்டம் தான் இருக்கும். அதனால் வெளியூர் பக்தர்கள் பிளான் பண்ணுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.